கும்பராசி ஜென்ம சனியிலேருந்து விடுபடக்கூடிய ஒரு ராசி. ஃபஸ்ட்டு வந்து நல்லது நடக்குதோ இல்லையோ, ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் மனசில் உணரப்படும், அதுதான் முதல்ல. ரெண்டு, ராசியில் ராகு, 7ல் கேது, 2ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல குரு. இவங்க தான் இவங்களுடைய கிரக சூழ்நிலை. குரு அண்ணா சொன்னாப்புல குரு பார்வை அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பக்கத்தில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிளாக் கேட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் வந்து கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். குரு பார்வையினால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள்லேருந்து ஒரு பாதுகாப்பு என்பது கிடைக்கும். விடிவு என்பது கிடைக்குதாங்கிறது இல்லை, இம்பேக்ட், அதாவது நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய தன்மை. ஒரு ஒரு ஒருத்தர் வந்து கைதே ஆகணும் அப்படின்னா குரு பார்வையினால அந்த கைதை தடுக்கப்படும், அந்த பிரச்சனை ஒழியாது, பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். ரெண்டில் வந்து சனி அப்படிங்கிற போது, அதாவது உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு சனி வரார் அப்படிங்கிற போது உங்களுக்கு அது பாத சனியாரார். இந்த வாக்குஸ்தானத்தில் நீங்கள் சாதாரணமாக பேசினாலே தப்பாக இருக்கும். சாதாரணமாகவே கும்பத்துக்கு அந்த குவாலிட்டிஸ் உண்டு. ஒரு பெரிய வெள்ளை போர்டில் இருக்கக்கூடிய கரும்புள்ளியை பார்க்கக்கூடியதான் கும்பத்துடைய நேச்சர். அதனால் இந்த சாதாரணமாக பேசும்போதே தப்பாக இருக்கும்போது பேச்சுவார்த்தையில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்களாக நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் சரி, சரி இதுதான் ஏழரை சனி தான் ஜென்மஸ்தலேருந்து விட்டாச்சே, இனிமேல் அடித்து நவுத்தலாம் அப்படின்னு போனோம்னா அதுவே திருப்பி இன்னொரு பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். கும்பத்துக்கு ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெக்கவரி பீரியடாக நம்ம பார்க்கலாம்.